வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். தொடர்ந்து இந்த Mangadu Timesல பல்வேறு விதமான ஆன்மீக விஷயங்களை பற்றியும் அனுஷ்டானங்களை பற்றியும் பகவத்கீதையிலிருந்து கர்மாக்களின் வகைகளை பற்றியும் அந்த கர்மாக்களை எப்பொழுது எப்படி சந்தியாவந்தனத்தின் மந்திரத்தோடு தொடர்பு படுத்திய விஷயங்களை பற்றி சென்ற வீடியோவில் நாம் பார்த் பார்த்தோம். தொடர்ந்து இந்த வாரமும் பகவத்கீதையில் இருந்து ஒரு சிறிய குறிப்பை பற்றி பார்த்துவிட்டு இந்த இன்றைக்கு விவாதிக்கும் தலைப்பான, அதாவது அர்க்கய பிரதானத்திற்கு பிறகு செய்யும் ஆஸ் ஆசாவாதித்யோ பிரம்மா என்ற மந்திரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த அசாவாதித்யோ பிரம்மா, அதாவது சூரியனை நோக்கி சூரியனான நீயும் நானும் பிரம்மம் என்று ஸ்மார்த்தர்கள் சொல்லக்கூடிய அந்த சந்தியாவந்தன மந்திரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஸ்மார்த்த, வைஷ்ணவ மற்றும் மாத்வ சந்தியாவந்தனங்களில் இந்த சூரியனை நோக்கி பிரம்மமான இந்த சூரியனை நான் வணங்குகிறேன் என்ற மந்திரம் எல்லா சந்தியாவந்தனங்களிலும் வருகிறது. அது எப்படி மாறுபடுகிறது என்பதை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நாம் பகவத்கீதையில் இருந்து ஒரு சில விஷயங்களை பார்த்துவிட்டு பிறகு இந்த முக்கிய மந்திரத்திற்கு நாம் செல்லலாம். சென்ற வீடியோவில் நான் பகவத்கீதையில் நான் நான்கு விதமான கர்மாக்களை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அதாவது பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்களினால், அதாவது பூர்வ பூர்வ ஜென்மங்களில் செய்த பாவ புண்ணியங்களின் சேர்க்கையால் அக்யூமுலேட்டடாக இருப்பதை நாம் சஞ்சித கர்மா என்று சொல்கிறோம். பிறகு அந்த சஞ்சித கர்மாவிலிருந்து இந்த ஜென்மாவில் நமக்கு விதிக்கப்பட்டுள்ள கர்மாவை, அதாவது இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்க வேண்டிய பாவ புண்ணியங்களை நாம் பிராரப்த கர்மா என்று சொல்கிறோம். மூன்றாவதாக ஆகமிய கர்மா என்று நாம் ஒன்றை பார்த்தோம். அதாவது இந்த ஜென்ம இந்த பிராரப்த கர்மாவின் வீரியத்தால் நாம் இந்த ஜென்மாவில் செய்யும் பாப புண்ணியங்களுக்கு ஏற்றபடி சிறிது காலம் கழித்தோ அல்லது மறு ஜென்மத்திலோ நாம் அனுபவிக்க வேண்டியதை நாம் ஆகமீய கர்மா என்று பார்த்தோம். அதுபோல கிரியமான கர்மா என்று ஒன்றையும் நாம் பார்த்தோம். ஏனென்றால் இந்த ஜென்மத்தில் செய்யும் பாப புண்ணியங்களுக்கு இமீடியட்டாக இந்த ஜென்மத்திலேயே நாம் பலனை அனுபவித்தால் அதன் பெயர் அதன் அதன் பெயர்தான் அந்த கிரியமான கர்மா என்று இந்த நான்கு நாம் செய்யும் செயல்கள் மூலமாக விளையும் அந்த பாப புண்ணியங்களை பற்றி நாம் பார்த்தோம். சரி, இந்த வாரத்தில் இந்த ஜென்மத்தில் நமக்கு நாம் அன்றாடம் செய்யும் செயல்கள், அதனை தொடர்பு படுத்தியுள்ள கர்மாக்களை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன என்ன என்று அதிலும் நான்கு வகை இருக்கிறது. அந்த நான்கு வகையை முதலில் ஸ்லைடில் பாருங்கள். பிறகு அந்த தொடர்ந்து நாம் இந்த வீடியோவில் அதை பற்றி விவாதித்துவிட்டு முக்கிய தலைப்பான அந்த அசாவாதித்யோ பிரம்மா என்ற மந்திர பகுதிக்கு நாம் செல்லலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். அந்த ஸ்லைடில் நான் நான்கு வகையான கர்மாக்களை பற்றி காட்டியுள்ளேன். அதாவது இந்த ஜென்மாவில் நாம் செய்யும் செயல்களை நான்கு வகைப்படுத்தலாம். அதனை நான்கு வகையான கர்மாக்களாக பகவத்கீதை தெரிவிக்கிறது. அது என்ன என்று நாம் அந்த ஸ்லைடிலேயே ஏற்கனவே காண்பித்துள்ளேன். ஒன்று நித்திய கர்மா, இரண்டாவது நைமித்திக கர்மா, மூன்றாவது காமிய கர்மா, நான்காவது நிஷ்காம கர்மா என்று இந்த நான்கு வகையான கர்மாக்களை பற்றி பகவத்கீதையில் நாம் இந்த பிறவியில் எந்த கர்மாவை நோக்கி செல்ல வேண்டும் அந்த நான்கு என்பதை பற்றி பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கும் நமக்கும் அதை தெரிவுபடுத்துகிறார் தெரியப்படுத்துகிறார். அதை என்ன அதை அதோடைய டெஃபினேஷனை பார்த்துவிட்டு நாம் இந்த முக்கிய விஷயமான அந்த ஆசாவாதித்யோ பிரம்மா என்ற மந்திரத்திற்கு நாம் செல்லலாம். நித்திய கர்மா என்றால் நாம் தினமும் மனிதனுக்கு விதிக்கப்பட்டுள்ள கர்மாக்கள். குறிப்பாக நமக்கு இந்த சந்தியாவந்தனம் சந்தியாவந்தனம் அனுஷ்டானம் தினமும் மூன்று வேளையும் பிராமணர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளது. அது நித்திய கர்மாவாகும். நைமித்திக கர்மா என்றால் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவது, ஸ்ரார்த்தம் செய்வது போன்றவை தான் நாம் நைமித்திக கர்மா என்று சொல்கிறோம். மூன்றாவதாக காமிய கர்மா. ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் நாம் கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்தோ பரிகாரம் செய்தோ ஹோமம் செய்தோ ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடக்க வேண்டும் என்று நம்முடைய வேண்டுதல்களை நாம் தெரிவிப்போம். வேண்டுதல்களை தெரிவித்து அதன் மூலமாக சில செயல்களை செய்வோம். அது காமிய கர்மா ஆகும். நான்காவதாக நிஷ்காம கர்மா என்று என்ற உயரிய கர்மாவை அர்ஜுனன் செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணர் போதிக்கிறார். அதாவது நாம் எந்த பொருளின் மீதும் அதாவது எந்த உலகத்தில் உள்ள என்ற பொருளின் மீதோ அல்லது வாழ்க்கை முறையின் மீதோ பற்று கொள்ளாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல், அதை நான் செய்கிறேன் அதை நான் செய்கிறேன் என்ற எண்ணம் இல்லாமல், அதை இறைவனான பகவான் என்னை செய்விக்கிறான் என்ற ரீதியிலாக செய்யும், அதாவது நாம் செய்யும் செயல்களை பகவானுக்கு அர்ப்பணித்துவிட்டு எந்த பற்றுதல் இல்லாமலும் இல்லாமல் செய்யும் கர்மாவே நிஷ்காம கர்மா ஆகும். அர்ஜுனனை தொடர்ந்து அந்த நிஷ்காம கர்மாவை தான் செய்ய சொல்லி பகவத்கீதை மூலமாக வலியுறுத்துகிறார். சரி, நாம் இந்த முக்கிய விஷயமான இந்த ஆசாவாதித்யோ பிரம்மா என்பதை பற்றி நாம் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
முதலில் ஒரு வேத வாக்கியத்தை பார்த்துவிட்டு பிறகு அந்த முக்கிய மந்திரத்திற்கு செல்லலாம். இந்த மந்திரத்தை நான் படித்து காட்டுகிறேன். ஓம் உதயந்தம் அஸ்தம் யந்தம் ஆதித்ய மாமாதித்யாய ந குர்வன் பிராமணோ வித்வான் யத சகல பத்ரமப்ஷ்ணுதே ஆசாவாதித்யோ பிரம்மேதி பிரம்மைவ சன் பிரம்ம வாப்னோதி ய ஏவம் வேத ஆசாவாதித்யோ பிரம்மா. இதன் பொருள் என்ன என்று தொடர்ந்து நாம் பார்க்கலாம். அதாவது ஒரு கற்றறிந்த பிராமணன் உதிக்கும் மற்றும் மறையும் சூரியனை வழிபடுகிறான். சூரியனின் அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெறுகிறான். தன்னை பிரம்மன் என்று அறிபவனும் அவனும் ஒரு பிரம்மனே என்று இந்த அத்வைத சித்தாந்தம் சொல்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஆஸ் அதாவது சூரியனான அந்த பிரம்மனும் நானும், அதாவது இந்த மனிதனான நானும் ஒன்று, அந்த பிரம்மமும் நானும் ஒன்று. அந்த பிரம்மம் அதாவது இந்த உடல் மற்றும் மற்றவைகள் அனைத்தும் மாயை. அந்த மாயையை விலக்கி நானே என்னை பிரம்மம் என்று உணர்கிறேன். அதனால் சூரியனான அந்த பிரம்மத்தை இந்த பிரம்மம் நீயும் நானும் ஒன்று, உன்னை நான் வணங்குகிறேன் என்பதுதான் இந்த பொருள். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து இந்த நானும் பிரம்மனும் ஒன்றே என்ற அந்த ஸ்மார்த்த சந்தியாவந்தனத்தை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக அந்த மந்திர ஸ்லைடுகளை உங்களுக்கு காட்டப்போகிறேன். தொடர்ந்து அந்த வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து ஸ்மார்த்த சந்தியாவந்தனத்தின் அந்த செய்முறை விளக்கத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஓம் உத்திஷ்ட தேவி காந்தவ்யம் புனராக மனாயசா ஹிருதயம் மம. பிறகு ஒரு தீர்த்தம் கையில் எடுத்துக்கொண்ட வேண்டும். ஓம் பூர்புவசுவஹ ஆசாவாதித்யோ பிரம்மா என்று தலையை சுற்றி கீழே விட்டுவிட்டு ஆசாவாதித்யோ பிரம்மா பிரம்மைவ சத்யம் பிரம்மைவ வாகமஸ்மி என்று சொல்லி அந்த ஸ்மார்த்த சந்தியாவந்தனத்தை நிறைவு செய்கிறோம். வைஷ்ணவ மற்றும் மாத்வ சந்தியாவந்தனங்களில் எப் எப்படி செய்வார்கள் என்றால், இந்த பிரம்மைவ வாகமஸ்மி என்ற அத்வைத கோட்பாடு அங்கு இருக்காது. அதனால் வெறும் ஆசாவாதித்யோ பிரம்மா, ஆசாவாதித்யோ பிரம்மா என்றால் கண்ணுக்கு தெரியும் சூரியன் ஆன நீதான் பிரம்மம், உன்னை நான் வணங்குகிறேன் என்பதுதான் பொருள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஒரு பிரதக் பிரதட்சணம் என்று சொல்லுவார்கள். ஸ்மார்த்த சந்தியாவந்தனத்தில் இது ஐக்கிய அனுசந்தானம் என்று வரும். ஸ்மார்த்த அதாவது வைஷ்ணவ மற்றும் மாத்வ சந்தியாவந்தனங்களில் வெறும் பிரதட்சண மந்திரமாக இது வரும். அதை எப்படி செய்கிறேன்? அதான் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அர்கய பிரதானம் முடித்துவிட்டு ஒரு சுற்று சுற்றி ஆசாவாதித்யோ பிரம்மா என்று சொல்லி மறுபடியும் தலையை சுற்றி அந்த தீர்த்தத்தை கீழே விடுவார்கள். இதுதான் ஸ்மார்த்த வைஷ்ணவ மற்றும் மாத்வ சந்தியாவந்தனங்களில் உள்ள விளக்கமாகும். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவின் தொடக்கத்தில் நான் நான்கு வகையான கர்மாக்களை பற்றி தெரிவித்தேன். அதாவது இந்த பிறவியில் நாம் தினமும் மற்றும் அன்றாடம் மற்றும் எப்பொழுதெல்லாம் ஒரு சில கர்மாக்களை செய்கிறோம், அதை நான்கு வகையாக பகவான் கிருஷ்ணர் பிரிக்கிறார். நித்திய, நைமித்திக, காமிய மற்றும் நிஷ்காம கர்மா. அதனுடைய விளக்கங்களை இந்த வீடியோவின் தொடக்கத்திலேயே நான் தெரிவித்தேன். அப்படி இந்த சந்தியாவந்தனம் ஒரு நித்திய கர்மாவாகும். இந்த நித்திய கர்மாவான அந்த சந்தியாவந்தனத்தில் வரும் ஐக்கிய அனுசந்தானத்தை பற்றி நாம் விவரமாக பார்த்தோம். அதாவது ஸ்மார்த்த சந்தியாவந்தனத்தில் வரும் இந்த ஐக்கிய அனுசந்தானத்தில் கண்ணுக்கு தெரியும் சூரியனான அந்த பிரம்மத்தை நான் வணங்குகிறேன். மேலும் அந்த பிரம் நான் இந்த மாயையில், அதாவது இந்த மாயையிலிருந்து என்னை விலக்கி நானும் என்னை பரபிரமமாக உணர்ந்து அந்த கண்ணுக்கு தெரியும் அந்த பரபிரமமான சூரியனை நான் என் வணங்குகிறேன் என்ற அந்த உயரிய அத்வைத்த கோட்பாடை பற்றி நாம் பார்த்தோம். பிறகு வைஷ்ணவ மற்றும் மாத்வ சந்தியாவந்தனங்களில் வெறும் ஒரு பிரதட்சண முறையிலான இந்த ஆசாபாதித்யோ பிரம்மா இருக்கிறது என்பதை பற்றி பார்த்தோம். அவர்கள் சந்தியாவந்தனத்தில் அவர்களுடைய விசிஷ்டாத்வைத மற்றும் துவைத்த கோட்பாடுகள் இல்லை. ஆனால் நம்முடைய ஸ்மார்த்த சந்தியாவந்தனத்தில் நானும் பிரம்மமும் ஒன்று என்ற உயரிய அந்த அத்வைத்த கோட்பாடு இருக்கிறது. எனவே இந்த தொடர்ந்து இந்த சந்தியாவந்தனத்தில் சந்தியாவந்தனத்தை தொடர்ந்து செய்து வந்து, அதாவது இந்த நித்திய கர்மாவான இந்த சந்தியாவந்தனத்தை நாம் நிஷ்காம கர்மாவாக செய்ய வேண்டும். அதாவது இந்த எந்த பலனின் மீது எதிர்பார்ப்பு இல்லாமல் இது என்னுடைய என்னுடைய கர்மா நான் தொடர்ந்து செய்ய வேண்டும். எந்த பலனின் மேலும் பற்று இல்லாமல் இந்த சந்தியாவந்தனத்தில் வரும் கர்ம பலனை கூட சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து பிரம்மார்ப்பணமஸ்து என்ற இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டு இந்த சந்தியாவந்தன கர்மாவை தொடர்ந்து பிராமணர்கள் அனைவரும் நிஷ்காம கர்மாவாக தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதே இந்த வீடியோவின் வாயிலாக நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த Mangadu Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நமஸ்காரம்.